தம்பி வர சொல்லு, எப்படி பூ பறிக்கிறாங்கன்னு வாரு.
வண்டியில் போயிட்டு இருந்தாங்க. ஒரு ஸ்மெல் வந்து அப்படியே தூக்குச்சு. என்னடா இந்த ஸ்மெல்லை நம்ம எப்போ நைட் டைம் போகும்போது பேய் வந்து வரும்போது நமக்கு ஸ்மெல் அடிக்குமே, அந்த ஸ்மெல் மாதிரியே இருக்குதுன்னு பார்த்தா மல்லிப்பூ எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மல்லிப்பூ பறிச்சுட்டு இருக்கக்கூடிய தோட்டத்துக்கு அப்படியே நம்ம வண்டியை விட்டாங்க. அந்த எடுத்துட்டு இருக்கக்கூடிய மங்கைகளை நான் வந்து நான் பார்த்தேங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அவங்கள சில வார்த்தைகள் நம்ம கேட்போம். அம்மா வணக்கங்க.
வணக்கங்க.
உங்கள் பேருங்க?
பேர் பாலாமணி.
முத்துலட்சுமிங்க சார்.
எந்த ஊருமான்னு இது?
தொட்டிபாளையங்க, எம்ஜிஆர் காலனி.
இங்கே வார சம்பளமா மாச சம்பளமா?
வார சம்பளங்க.
வார சம்பளம். என்ன கிழமை வந்து?
வியாழக்கிழமை கொடுப்பாங்க.
நீங்கள் என்ன தொழில் வந்து இப்போ பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் பூ எடுக்கிற தொழில் தாங்க.
இது என்ன பூங்க?
மல்லிகைப்பூவுங்க சார்.
இந்த பூவை பற்றி கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்சது கொஞ்சம் சொல்லுங்கம்மா.
இது ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் வருங்க.
ஆ.
அப்புறம் ஒரு ப ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு இருக்காதுங்க.
ஆ.
அதுக்கப்புறம் வருங்க.
ஆ.
மற்ற பூவெல்லாம் எப்போவுமே இருந்துகிட்ருக்குங்க.
ஆ.
மல்லி, ஜாதி முல்லையெல்லாம்.
ஆ.
இது மட்டும் அப்பப்போ சீசனுக்கு வந்துட்டு ஒரு பத்து நாளைக்கு இருக்குங்க சார். அப்புறம் இருக்காதுங்க.
ஓ, பத்து நாள் மட்டும்தான் இது இருக்குங்களா?
ஆமாங்க சார்.
அதுக்கு மேலே இருக்காது.
அதுக்கு மேலே ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு இருக்காதுங்க.
சரிங்க. இப்போ
மற்ற மல்லி ஜாதியெல்லாம் எப்போவுமே இருக்குங்க.
ஆ
ரெண்டு கிலோ ஒரு கிலோ இப்படி தான் எடுக்க முடியுங்க. அவங்கவுங்க சக்தி போல் எடுக்கும்.
பத்தி போல்.
ம்.
அப்போ வாரத்துக்கு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்குவாங்க.
ஆ வாங்குறவங்க வாங்குவாங்க. ம்.
உங்களுக்கு என்ன ரேட்டு வந்து கிடைக்குது இது எடுத்தா ஒரு கிலோவுக்கு?
எங்களுக்கு எண்பது ரூபா போட்டு கொடுக்குறாங்க சார். ஆமாங்க சார்.
ஓ,
என்ன ரேட்டுக்கு போகுதுன்னெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க சார்.
தெரியாது.
ஆமாங்க சார்.
இப்போ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ சீசன் இல்லைன்னா கல்யாணம்லாம் வந்துச்சுன்னா முழமே இரநூறு முந்நூறுரூவா வரைக்கும் போகுதுங்களேம்மா.
ம். ஆமாங்க. சரிங்க சார்.
ஏன் இதுக்கு மட்டும் அவ்வளோ ஒரு விலை போகிறதுக்கு காரணம் என்ன? ஆ
இந்த பூ தானங்க சார் எல்லோரும் விரும்பி வைக்கிறாங்க.
ஆறு மணிலேருந்து பதினோரு மணி பன்னெண்டு மணி ஆயிரும் போகிறோம். வெயில் பார்த்தா இங்கே பாருங்க, வடிஞ்சிட்டு தான் எடுக்க வேண்டியது தாங்க. அப்புறம் எங்களுக்கு வகுறு இருக்குது இல்லைங்க.
மருந்து அடிக்கணுங்க சார். இதுக்கு எவ்வளவோ முட்டு வலி போட வேண்டியது இருக்குது.
ஆ ஆ
அதனால அப்போ நாங்கள் அதெல்லாம் நாங்கள் கண்டுக்கிறது இல்லை.
ஆ
எங்களுக்கு வந்து எப்பவும் மாமூலாக ஒரே ரேட்டு போட்டு கொடுத்துருவாங்க.
வருஷம் ஃபுல்லாக இது வராதுங்களா?
இது வருஷம் பூரா வராதுங்க சார்.
ஆ அளவா?
மோ அதான் வந்தால் ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா வருங்க. பத்து நாளைக்கு இருக்கும்.
ஆ ஆ சரி
அப்புறம் இருக்காதுங்க. அப்படி தான் வருங்க. இது எந்த சீசனுக்கெல்லாம் வருதுன்னெல்லாம் சொல்ல முடியாது.
சரி. நீங்கள் என்னென்ன பூ பறிப்பீங்க?
நாங்கள் ஜாதி முல்லை பறிப்போங்க சார். முல்லைப்பூ பறிப்போங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ இப்போ ஜாதி முல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் சாலிடாக இருக்கும்.
பச்சை முல்லை இருக்குதுங்க. இந்த பூ நாலு பூ இருக்குதுங்க சார். இங்கே நாலுமே பறிப்போங்க சார். ம். ஆமாங்க சார்.
இது வந்து அப்படி இருக்காதுல்லங்க.
ஆமாங்க சார். இது ஒரு பத்து நாளைக்கு தான் இருக்குங்க சார். அப்புறம் இருக்காதுங்க.
ஆனால் வெயிட் நல்லா கிடைக்குங்களா இது?
ஆ கிடைக்குங்க சார்.
ஆ ஒரு ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ வரைக்கும் எடுப்பீங்க
ஒரு நாளைக்கு மூணு கிலோ நாலு கிலோ வரைக்கும் கிடைக்குங்க சார்.
நீங்கள்?
நிறைய இருந்தால் அந்தளவுக்கு கிடைக்கும்.
ஆ
இல்லைன்னா ரெண்டு கிலோ அப்படி கிடைக்குங்க.
சரிங்க. எத்தனை பேர் வந்து வே பூ பறிக்கிற தொழில் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் எப்போவுமே ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் எப்போவுமே இருப்போங்க சார்.
ஆ இருபத்தஞ்சி முப்பது பேர்.
ஆமாம்.
ஆமாங்க. நாங்கள் என்ன தேயிலை எடுத்தவங்க எங்களுக்கு அதே பழக்கம் ஆயிடுச்சு.
எதும்மா நல்ல மணம் இருக்கும்?
இதுதான் நல்ல மணம் இருக்குதுங்க.
மல்லிகைப்பூ தான்.
ம் ம்.
ஆ, முல்லைப்பூ ஜாதி முல்லையெல்லாம் அது மணமாக தான் இருக்கும்.
அதே மணமாக இருக்குதுங்க. ரொம்ப மணம் வந்து மல்லிகைப்பூ.
அதிகமாக ஸ்மெல் வர்றது மல்லிகைப்பூ தான்.
மல்லிகைப்பூ மட்டும்தான் போட்டிருக்காங்களா?
இங்கே நாலு பூவுமே இருக்குங்க சார்.
ஆ, நாலு பூவுமே இருக்குங்களா?
ஆமாங்க சார். ஜாதி முல்லை இருக்குங்க, பச்சை முல்லை இருக்குது, முத்து முல்லை இருக்குது, மல்லிகைப்பூ இருக்குங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓகே.
நாலு பூ இருக்குங்க.
மல்லிகைப்பூ சீசன் மாதம் எந்த மாதங்கம்மா?
அதாங்க சார், அப்படியெல்லாம் இல்லைங்க சார், எப்போ வேணாலும் வருங்க.
ம் ம்
இப்போ பாருங்க, சித்திரை மாதம் இப்போ வந்திருக்கு.
ம்
இப்போல்லாம் எந்த இதுவுமே இல்லைங்க.
ம்
அதனால அது அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்க சார்.
ம்
நம்ம எப்போ பார்த்து அவங்கெல்லாம் கட் பண்ணி விட்டு மருந்தெல்லாம் அடித்து பக்குவம் பண்ணுறோமோ அந்த டைமில் வருங்க சார். இந்த மாதம்னெல்லாம் கரெக்டான மாதத்துலலாம் கணக்கு இல்லைங்க சார்.
ம் சரி. பூ எடுக்கிற வேலையை மட்டும்தான் பண்ணுவீங்களா, தோட்டத்து வேலையும் பார்க்குறீங்க?
தோட்டத்து வேலையும் பண்ணிக்குவோங்க சார். பூ கம்மியாக இருக்கும்போது தோட்டத்து வேலையும் பண்ணிக்குவோங்க சார்.
தோட்ட ஆ அப்படிங்களா?
ஆமாங்க சார்.
ஓகே. இந்த மல்லிகைப்பூ செடி வந்து எந்த உயரத்துக்கு வளருங்க?
உயரம் இதை விட இன்னொரு ஒரு அடி எச்சா இருக்குங்க சார்.
ஒரு அடி வச்சா இருக்குமா?
ஆமாங்க சார். அதுதான் வெட்டி விட்ருவோங்க.
ஆ ஆ ஓ, ஆனால் சீசன் வந்து அந்த பத்து நாள் நல்லா நல்லா இருக்கும்.
வெட்டி விட்டு பின்னாடி இந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க சார். ஆ, இந்த ஒரு பூ மட்டும் நல்லா இருக்குங்க.
நல்லா. ஆ ஆ.
அதுக்கப்புறம் மற்ற பூவு தான் இருக்கும்.
முன்னாடியெல்லாம் படி கணக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமாங்க சார். இப்போல்லாம் கிலோ கணக்கில் மாறிடுச்சுங்க சார்.
ஓ
இப்போல்லாம் யாருமே படியில் கொடுக்குறது இல்லைங்க.
ஓ ஓகே.
எல்லாருமே கிலோ கணக்கு தாங்க. எல்லா பூவுமே கிலோ கணக்கு தாங்க.
ஒரு நாளைக்கு எவ்வளோ கிலோ வரைக்கும் நீங்கள் எடுப்பீங்க?
இந்த பூவுன்னா நாலு கிலோ மூணு கிலோ எடுத்துருவோங்க சார்.
ஆ
மற்ற பூவெல்லாம் எடுத்தால் ரெண்டு கிலோ ஒன்றரை கிலோ.
ஓ
முல்லையெல்லாம் எடுத்தாலும் ஆளுங்க ஒரு நாளைக்கு எச்சா இருப்பாங்க, ஒரு நாளைக்கு கம்மியாக இருப்பாங்க.
ஆ ஆ நீங்கள் மட்டுமா இல்லை வீட்டில் சேர்ந்து தான் எடுக்கிறீங்களா?
இல்லைங்க சார், நாங்கள் வீட்டுக்கு ஒரு ஆள் ரெண்டு ஆள் வருவோங்க சார்.
ஆ ஆ ஆ சரி, நாலு கிலோங்கும் போது எவ்வளோ ரூபாங்க?
மற்றவங்களும் மற்ற வேலைக்கு போயிடுவாங்க.
இரநூத்தம்பது முந்நூறுரூவா வரைக்கும் சம்பாதிப்பீங்க.
ஆமாங்க சார்,
ஓ, இது ரெகுலராக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு மாதம் ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் கிடைக்குங்களா?
கிடைக்குங்க சார்.
ஆ, இருக்காதே.
இருக்காது. ஆனால் மற்ற பூவெல்லாம் இருக்குது.
ஆ ஆ
அந்த பூவெல்லாம் இருக்கும்போது க ஒரு வாரத்துக்கு ஆயிரம் ரூபாயாவது வாங்கிடுவோங்க சார்.
ஆ ஆ ஆ
அப்போ மாதம் நாலாயிரம் பூ காசு ஆச்சுங்க. ஆமாங்க சார்.
முல்லை முல்லைச்செடி வந்து எடுக்கிறது ஈஸியாக இருக்குங்களா இல்லை ஜாதி எடுக்கிறது ஈஸி?
ம முல்லை எடுக்கிறது ஈஸிங்க சார்.
ஆ ஆ ரொம்ப ஆ
மல்லி அதை விட ஈஸிங்க. ஜாதி முல்லை மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா சீக்கிரம் சேராதுங்க. இதெல்லாம் சீக்கிரம் சேருங்க.
சீக்கிரம் சேர்ந்துடும்.
ஆமாங்க சார்.
எங்க முதலாளி எவ்வளோ ஓட்டு கொடுத்தாலும் நாங்கள் வாங்கிக்க வேண்டியதுதான்.
நானும் பறிப்பனே, எனக்கு ரொம்ப பிடிக்கும் இது பறிக்க.
ம் போறீங்க. ஆ சரி போறீங்க.
சரிங்க சார், சரிங்க.
படி கணக்குங்களா?
இல்லை இல்லை கிலோ.
ம் முன்னாடியெல்லாம் நான் எடுக்கும்போது படி கணக்குங்கம்மா.
கிலோ கணக்கு. ஆமாங்க ஆமாங்க. அப்போல்லாம் படிதாங்க.
ஆ, கிலோ ரெண்டு ரூபா. உங்களுக்கு வயசாயிடுச்சுங்கம்மா.
ஆ செல்லு வீட்டில் இருக்கு.
சன் டிவி பார்ப்பீங்களா, விஜய் டிவி பார்ப்பீங்களா? உங்களுக்கு வயசாயிருச்சு அப்போ.
எவ்வளோ வேணா வாங்கிக்கலாம்.
அப்படிங்களா? வேற லெவலில் படிக்கணுமா?
ஆ பரவாயில்லையே.
வேற லெவலில் படிப்பேன் நிஜமாக தான்.
இங்க வா, இங்க தம்பி வர சொல்லு. எப்படி பூ பறிக்கிறாங்கன்னு வாரு.
ஐயோ
ஆ எங்களுக்கே வர மாட்டாங்குது ரெண்டு கையில.
ஆ நான் வேற லெவலில் எடுப்பேன் சீரியஸாக தான்.
ஆ
ரொம்ப நாள் ஆசை, அம்மா கூட எடுப்பேன். இப்போதான் எடுக்கிறதுக்கு.
சரிம்மா, இது எந்த ஏரியாங்க?
இது சின்ன தொட்டி வேலை எம்ஜிஆர் காலனிங்க சார்.
ஆ.
பெல்லாரி.
பெல்லாதி பஞ்சாயத்து.
பெல்லாரி பஞ்சாயத்து.
சரிம்மா, சரி, ரொம்ப நன்றிங்க.
நன்றிங்க சார்.
சொன்னீங்க.